என்னதான் சத்துக்கள் நிறைஞ்சிருந்தாலும் பாரம்பரிய அரிசினாலே சமைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற மக்களோட பார்வைக்கு மத்தியில் பாரம்பரிய அரிசியில் இவ்வளவு குயிக்காக சமைக்க முடியுமா அப்படின்னு ஆச்சரியத்தோட இன்றைக்கி இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அதிகமாக வாங்கி சமைக்கிற ஒரு அரிசியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கருடன் சம்பா பாரம்பரிய அரிசி. இந்த அரிசிக்கு காடை கழுத்தன் இன்னொரு சிறப்பு பேரும் இருக்குது. இதுக்கு இந்த பேர் வந்ததுக்கு காரணம், கருடன்னு சொல்லப்படுற கழுகுக்கு எப்படி கழுத்தை சுற்றி வட்டமாக வெள்ளையாக இருக்குமோ அதே மாதிரி இந்த நெல்மணியோட நுனிப்பகுதியில் வட்டமான வெள்ளை நிறம் காணப்படுறதுனால தான் இதுக்கு இந்த சிறப்பு பேர். சிகப்பு நிறமுடைய அந்த நெல்லானது வெள்ளை நிற அரிசியை கொண்ட ஒரு நடுத்தர ரகமாகும். நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி அறுபது நாட்கள் வர வளரக்கூடிய இந்த ரகமானது மழை, வெயில், வறட்சி இந்த மாதிரியான பல்வேறு கால சூழ்நிலைகளையும் கடந்து வளரக்கூடிய ஒரு மானாவாரி பயிர். மேலும் இதுக்கு பூச்சிக்கொல்லி, உரம் மாதிரியான தேவைகள் பெரிய அளவு தேவைப்படுறதில்ல. இதனால் இதை விளைவிக்கிற விவசாயிக்கு எப்படி லாபத்தை மட்டுமே தருமோ அதே மாதிரி இதை சாப்பிட்றவங்களுக்கு அந்த அளவு ஆரோக்கியத்தை அள்ளி அள்ளி தரும் இந்த கருடன் சம்பா அரிசி. இந்த அரிசியோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டே யூடிஐன்னு சொல்லப்படுற யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனை சரி செய்கிறது தான். சிறுநீர் போகிற பாதையில் ஏற்படுற தடங்கள், எரிச்சல், லீக்கேஜ் முதலான உபாதைகளையும் சிறுநீர் தொற்று மற்றும் சிறுநீரகம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு கிட்னியை ப்ரொடெக்ட் பண்ணுது. ஏன்னா மன்னோஸ்பைரலோஸுங்கிற வேதிக்கலவை உடம்புல கம்மியாகிறப்ப தான் இந்த சிறுநீர் தொற்று சார்ந்த அத்தனை சிறுநீரக பிரச்சனைகளும் உண்டாகும். இந்த கருடன் சம்பா அரிசியில் இந்த மன்னோஸ்பைரலோஸுங்கிற வேதிக்கலவை தாராளமாக காணப்படுது. ஸோ யூரினரி ட்ராக் ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த அரிசியை உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். உடம்புல ஏற்படுற கட்டிகளை கரைக்கும். அதுவும் குறிப்பாக கொழுப்பு கட்டிக்கு இது அருமருந்துனே சொல்லலாம். புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய அமிலங்கள் இதில் இயற்கையாகவே நிறைஞ்சிருக்கிறதுனால கேன்சர் பேஷண்ட் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதுவும் குறிப்பாக சொல்லணுன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பான்க்ரியாஸ் புற்றுநோய்க்கு இது அருமருந்தாகவே இருக்குது. அனிமியா வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுது. இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரவிடாமல் இதயத்தை ப்ரொடெக்ட் பண்ணுது. செரிமானம் மற்றும் அஜீரண பிரச்சனைகளை சரி செஞ்சு குடல் இயக்கத்தை சீராக்குது. தலைமுடி உதிர்வை தடுக்கிறதோட முடியை ஸ்ட்ராங்காக வச்சுக்கவும் உதவுது. கெட்ட கொழுப்பை கரைக்கிற சக்தி இந்த அரிசிக்கு நிறையவே இருக்குது. சிறந்த மலமிளக்கியாகவும் பாடியை டீடாக்ஸ் பண்ணுறதுல முக்கிய பங்கும் வகிக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கருடன் சம்பாவை அடிக்கடி சாப்பிடலாம். மூட்டு மற்றும் எலும்புகளுக்கு தேவையான சத்துக்களும் இதில் இருக்கிறதால மூட்டு வலி, முதுகு வலி இருக்கிறவங்க இந்த அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். உயர் ரத்த அழுத்தத்தை சரி செய்து இம்யூனிட்டி சிஸ்டத்தை ஸ்ட்ராங்காக வச்சுக்குது. காசநோய் பேஷண்ட் இந்த அரிசி கஞ்சோட முருங்கைக்காயும் பீர்க்கங்காயும் சேர்த்து எடுக்கிறப்ப அது அவங்களுக்கு பெரியதொரு மாற்றத்தை கொடுக்குது. இந்த அரிசியை சாதமாகவும் இட்லி தோசை கஞ்சியாகவும் இல்லை முறுக்கு மாதிரியான பலகாரங்களாகவும் செஞ்சு சாப்பிடலாம். மணப்பாறை முறுக்கு இன்றைக்கி வேர்ல்டு ஃபேமஸ் ஆனதுக்கு காரணமே பண்டைய காலங்களில் அவங்க பாரம்பரியமான முறையில் இந்த கருடன் சம்பா அரிசியில் செஞ்சுட்டு வந்தது தான்.
இவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ உங்களோட தேவைக்கு தக்கன மாதிரி கொரியர் மூலமாகவோ இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ உங்கள் கைக்கே வந்து சேர்கிற மாதிரி அனுப்பி வைக்கப்படும். சப்போஸ் நீங்கள் தூத்துக்குடியில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேறொரு நல்ல பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.